யாழ் திசை உறவுகளுக்கு வணக்கம். தோழர்களே, சண்டாளன் என்கின்ற சொல்லாடல் இன்றைக்கு ஒரு அரசியல் சிக்கலை உருவாக்கி இருக்கின்றது. இது பற்றி பல செய்திகளை தெரிந்திருந்தாலும் இப்பொழுது தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பட்டியல் பழங்குடியினர் ஆணையம் அந்த வார்த்தையை பயன்படுத்த தடை விதித்திருக்கிறது. அப்படி என்றால் இதற்கு முன்பு அந்த வார்த்தையை பயன்படுத்துவதற்கு தடை இல்லையா? பட்டியல் பழங்குடி மக்களை இழிவாக பேசுபவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை பயன்படுத்த முடியும். அப்படி என்றால் அந்த வார்த்தையை பயன்படுத்திய நாம் தமிழர் கட்சி பொறுப்பாளர் மீது நீதிபதி ஏன் அந்த வழக்கை எடுக்காமல் விட்டார்? இன்னும் இது பற்றிய பல்வேறு செய்திகளை பார்ப்போம். தோழர்களே, சண்டாளன் என்கின்ற வார்த்தை, அதற்கு உண்மையான பொருள் என்ன? சமஸ்கிருத சொல் என்று சொல்லுகிறார்கள். சமஸ்கிருத பொருள் என்ன, தமிழ் பொருள் என்ன? இது பற்றி நாம் முதலில் தெரிந்து கொள்வோம். சண்டாளன் என்பதற்கு தமிழகராதி கூறக்கூடிய வார்த்தைகள்: கொடூரமானவன், மாபாதகன், ஈனத்தனமானவன், துரோகி, வஞ்சகன், இது போன்ற குணநலம் சார்ந்த பொருள்களை சண்டாளன் என்ற வார்த்தைக்கு தமிழகராதி கொடுக்கிறது. அடுத்ததாக சாதி அடிப்படையிலும் அந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள். சண்டாளன் என்பதற்கு புலையர் சாதியை குறிப்பது என்கின்ற ஒரு பொருளும் அதிலே உள்ளது. கூடுதலாக இன்னும் சில அகராதிகளில் சண்டாளர் என்பது ஈனர், புலையர், மறவன், வேடன் இவர்களை குறிக்கும் என்றும் வருகிறது. இப்போ இந்த அகராதிகளிலேயே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி பெயர்களை குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது ஒவ்வொரு சாதியினுடைய அந்த பொருளுக்கு நேராக இது ஒரு சாதி, பள்ளர் என்றால் அது ஒரு சாதி, பறையர் என்றால் சாதி, சாணார் என்றால் சாதி என்று இது ஒரு சாதி என்று பொருள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகுதான் அதற்கான விளக்கம் வருகிறது. சண்டாளர் என்பதற்கு அது ஒரு சாதி என்கின்ற விளக்கம் தமிழகராதியில் இல்லை. ஆக தமிழகராதியில் சண்டாளர் என்பதற்கு சில சாதிகளை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய வார்த்தையாகவும் உள்ளது. பொதுத்தளத்தில் அவருடைய குணாம்சங்களை குறிப்பிட்டு விளக்கக்கூடிய சொல்லாகவும் அது உள்ளது. அதனால்தான் இன்றைக்கு கிராமப்புறங்களிலே சாமானிய மக்கள் மத்தியில் அந்த வார்த்தையை சொல்லி திட்டிக் கொள்வது என்பது சாதாரணமாக உள்ளது. அது ஒரு சாதிக்குள்ளும் ஒரு வட்டத்திற்குள்ளும் சில குடும்பங்களுக்குள்ளும் கூட அப்படியான வார்த்தைகள் சண்டை வரும்போது பயன்படுத்தப்படுகின்றன. எனவே குணாம்சங்களை நோக்கி பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை சாதி நோக்கில் மக்கள் பயன்படுத்துவதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதே நேரத்தில் சாதியை நோக்கித்தான் சொல்லுகிறார்கள் என்றால் இது நாள் வரையில் எங்கள் சாதி பெயரை சொல்லி திட்டுவதை தடுக்க வேண்டும், தவிர்க்க வேண்டும் என்று அந்த சாதிக்காரர்கள் ஏன் கூறவில்லை? இந்த கேள்விகள் எல்லாம் அதில் உள்ள இருக்கிறது. சரி, இப்பொழுது இந்த சண்டாளன் என்பதற்கு சமஸ்கிருத சொல்லாடலும் மனு தர்மம் சொல்லக்கூடிய புரிதலும் என்ன என்பதை நாம் பார்ப்போம். சண்டாளன் என்ற அந்த பெயரை யாருக்கு சொல்லுகிறார்கள் என்றால், பிணம் சுடும் எரிப்பவர்களுக்கு, ஈமச்சடங்கு செய்கின்றவர்களை, கடைநிலையில் உள்ளவர்களை சொல்லக்கூடிய வார்த்தையாக சமஸ்கிருத வார்த்தையில் பயன்படுத்தப்படுகிறது, மனு தர்மம் சொல்லுகிறது. சரி, அது எப்படி அவர்களுக்கு பயன்படுத்துகிறார்கள் என்பதை அவர்கள் சொல்லுகிறார்கள். மனு தர்மம் 4 வர்ணங்களை அடிப்படையாக கொண்டது. பிரம்மன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்கின்ற வர்ணங்களை அடிப்படையாக கொண்டது. பிரம்மன் ஆண்டவன் படைப்பு, சத்திரியன் அரச படைப்பு, வைசியன் வணிக படைப்பு, சூத்திரன் இவர்களுக்கு அடிமை வேலை செய்யக்கூடிய அடிமை படைப்பு. இதுதான் 4 வர்ணங்களை மனு தர்மம் சொல்லுகிறது. இந்த வர்ணங்களில் இருந்துதான் சாதிகள் உருவானதாக மனு சொல்லுகிறது. இந்த வர்ணங்களிலிருந்து உருவான சாதிகளைத்தான் சங்கர சாதிகள் என்று சொல்லுகிறார்கள். அதாவது சங்கர சாதிகள் என்றால் கலப்பு சாதிகள் என்று பொருள். அப்படி என்றால் இந்த வர்ணங்களிலிருந்து சாதிகள் எப்படி உருவாயின என்று மனு சொல்லுகிறது என்றால், ஒரு பிராமண வர்ணத்தைச் சேர்ந்தவன் தனக்கு கீழ் உள்ள 3 வர்ணங்களைச் சேர்ந்த பிராமண வர்ணத்தில் உள்ள ஒரு ஆண் தனக்கு கீழ் உள்ள 3 வர்ணங்களைச் சேர்ந்த பெண்களை திருமணம் செய்து கொள்வதன் வழி 3 சாதிகள் பிறக்கிறதாம். ஒரு சத்திரியன் தனக்கு கீழ் உள்ள சத்திரிய ஆண் தனக்கு கீழ் உள்ள பெண்களை 2 வர்ண பெண்களை திருமணம் செய்வதன் வழி 2 சாதிகள் பிறக்கிறதாம். ஒரு வைசிய ஆண் தனக்கு கீழ் உள்ள சூத்திர பெண்ணை திருமணம் செய்து கொள்ளும் வழி ஒரு சாதி பிறக்கிறதா. இந்த 6 சாதிகளும் அனுலோம சாதிகள். அதாவது வர்ணங்களை விட தாழ்ந்தவை, ஆனால் சாதியில் உயர்ந்தவை. இப்பொழுது ஒரு பிராமண பெண்ணுக்கு மற்ற 3 வர்ணங்களில் உள்ள ஆண்கள் மூலமாக பிள்ளைகள் பிறக்கும் போது அதிலே ஒரு 3 சாதி உருவாகிறது. அதுபோல சத்திரிய பெண்ணுக்கு மற்ற வைசிய சூத்திர ஆண்கள் ஒன்று கலக்கும் பொழுது அதிலே 2 சாதிகள் உருவாகிறது. அதுபோல வைசிய பெண்ணுக்கு சூத்திர ஆண் உடன்படும் பொழுது அதிலே ஒரு சாதி உருவாகிறது. ஆக இதிலே ஒரு 6 சாதி. இந்த 6 சாதிகள் பிரதிலோம சாதிகள், அதாவது கீழ்ச்சாதிகள். இப்போ வர்ணத்திலிருந்து சாதிகள் எப்படி உருவாகிறது? 4 வர்ணங்களும் கலந்துத்தான் சாதி உருவாகிறது. அப்படி உருவாகக்கூடிய சாதிகள் 6 சாதிகள் அனுலோம சாதிகள், அதாவது உயர் சாதிகள். இதர 6 சாதிகள் பிரதிலோம சாதிகள், அதாவது கீழ் சாதிகள்.
ஆண் உயர் சாதியாக இருந்து, உயர் வர்ணமாக இருந்து பெண் தாழ்ந்த வர்ணமாக இருந்தால் அது உயர் சாதியில் சேர்த்திக்கு, ஆண் சாதியில் சேர்த்தி. பெண் உயர் வர்ணமாக இருந்து ஆண் கீழ் வர்ணமாக இருந்தால் அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளைகள் தாழ்ந்த சாதியில் சேர்க்கை. சரி, அப்போ உயர் சாதி 6, தாழ்ந்த சாதி 6 உருவாகிவிட்டது. அப்போ இதுல கடைக்கோடியில் ஒரு சாதி இருக்கிறது. இந்த 12 சாதிகளை கடைக்கோடியில் ஒரு சாதி இருக்கிறது. அது எந்த சாதி என்றால் பிராமண பெண்ணுக்கும் கடைசி வர்ணமான சூத்திர ஆணுக்கும் பிறக்கக்கூடிய பிள்ளை, அவர்கள்தான் 12வது சாதி. அப்ப அவங்களை என்னன்னு சொல்றாங்கன்னா அவர்களைத்தான் சண்டாளர் என்று சொல்லுகிறது மனு தர்மம். அவர்களைத்தான் சண்டாளர்கள் என்று சமஸ்கிருத வேதம் சொல்லுகிறது, ஆரிய பார்ப்பனர்கள் சொல்லுகிறார்கள். இப்ப நாம கேட்பது என்னன்னா, பிராமணனுக்கும் ஒரு பிராமண பெண்ணுக்கும் சூத்திர ஆணுக்கும் பிறந்தவர்கள் எப்படி பட்டியல் வகுப்பில் வர முடியும்? இதுதான் நம்முடைய கேள்வி. ஒன்று பிராமணனாக வாழலாம், இல்லை என்றால் சூத்திரராக வாழ முடியும். இதுதான் தமிழ்நாட்டினுடைய சமூக இயங்கியல் விதி. இதுதான். ரெண்டு சாதிகளுக்கு இணைந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து திருமணம் செய்து கொண்டால் பிறக்கின்ற பிள்ளைகள் ஒன்று தாய் சாதி, இல்லை தந்தை சாதி. அப்போ பிராமண பெண்ணுக்கும் சூத்திர ஆணுக்கும் பிறக்கின்ற பிள்ளை ஒன்று சூத்திரனா இருக்கணும், இல்லை பிராமணனா இருக்கணும். எப்படி பட்டியல் சாதியில வந்தது? இப்ப சண்டாளர் என்கின்ற இந்த பொருள், இந்த சொல் உண்மையிலேயே தமிழ்நாட்டில் இருக்கும் என்றால், தமிழ்நாட்டில் பொருந்தும் என்றால் அவர்கள் பட்டியல் சாதியில் இருக்க முடியாது. ஆனால் இதில் பட்டியல் சாதியில் தமிழ்நாட்டில் வைத்திருக்கிறார்கள். இது எப்படி வைத்திருக்கிறார்கள்? இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாட்டினுடைய சாதி தோற்றம் போன்ற சில செய்திகளை, சில சுருக்கமான செய்திகளை பார்க்க வேண்டும். மனு தர்மம் 4 வர்ணத்தை அடிப்படையாக கொண்டு 4 வர்ணங்களுடைய கலப்பில் தான் சாதிகள் உருவானதாக சொல்லுகிறது. தமிழ் சமூகம் ஐந்திணை கோட்பாட்டின் அடிப்படையில் திணை குழுக்களிலிருந்து உருவாகிறது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஐந்திணை குழுக்களும் தொழில் குழுக்களாக திணை முற்று பெற்று ஒரு அரச வாழ்க்கைக்கு வரும்போது தொழில் குழுக்களாக மாறுகின்றன. தொழில் குழுக்கள் ஆரிய பிராமண வருகையை ஒட்டி பிராமண பண்பாட்டு மேலாதிக்கத்தின் கீழ் இறுக்கமடைந்து சாதிகளாக உருவாகின்றன. அப்படி உருவாகக்கூடிய சாதிகள் தமிழ்நாட்டிலே 12ஆம் நூற்றாண்டில் வலங்கை சாதிகளாகவும் இடங்கை சாதிகளாகவும் பிரிகின்றன. வலங்கை 98, இடங்கை 98. 18ஆம் நூற்றாண்டு இறுதி வரையில் இதுதான் நிலைமை. வெள்ளைக்காரர்கள் தான் அட்டவணை அடிப்படையில் உயர் சாதிகளையும் அட்டவணை சாதிகளையும் தயாரித்தார்கள். அதற்கு முன்பு வரை 98 வலங்கை சாதி, 98 இடங்கை சாதி. தென் மாவட்டங்களிலே சில இடங்களில் நாடு முறை என்று அவர்கள் சில வரைமுறையை வைத்திருந்தார். அது ஒரு குறிப்பிட்ட இடங்களில் சிறுபான்மையாக. அப்போ இந்த 98 வலங்கை சாதியிலையும் 98 இடங்கை சாதியிலையும் எல்லா சாதிகளின் பெயரும் இருக்கிறது. சண்டாளர் என்கின்ற சாதி பெயர் மட்டும் அங்கு இல்லை. அப்படி என்றால் தமிழ்நாட்டில் சண்டாளர் என்கின்ற சாதி இருக்கிறதா என்றால் தமிழ்நாட்டில் சண்டாளர் என்கின்ற சாதி இல்லை. ஒருவேளை இருக்கிறது என்று அரசு சொல்லுகிறது என்றால் இந்த கேள்வியும் இதற்கான பதிலும் அவர்களுக்கு எப்பொழுது வருகிறது என்றால், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கருணாநிதியை விமர்சித்து கடந்த காலங்களில் அதிமுக வெளியிட்ட ஒரு பாடல், கள்ளத்தனம் செய்யும் கருணாநிதி என்கின்ற பாடலை நாம் தமிழர் பிரச்சார யுக்தியாக பயன்படுத்தும் பொழுதுதான் இவர்களுக்கு சண்டாளன் என்கின்ற வார்த்தையின் சிக்கலை கூடுதலாக இவர்கள் முன்னெடுக்கிறார்கள். அந்த அடிப்படையில் சாட்டை துரைமுருகன் மீது வன்கொடுமை பிரிவு சட்டத்தின் கீழ் வழக்கும் போட்டு நீதிமன்ற காவலில் கொண்டு செல்வதற்காக நீதித்துறை நடுவர் முன்பு நிறுத்துகிறார்கள். இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அவர் விடுவிக்கப்படுகிறார், நீதிமன்ற நீதிபதியாலே விடுவிக்கப்படுகிறார். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி, சண்டாளர் என்கின்ற சாதி தமிழ்நாட்டில் இருக்கிறதா என்றால் தமிழ்நாட்டில் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. தமிழ்நாட்டினுடைய சாதிய இயங்கியல், ஒரு ஆண் ஒரு பெண் வெவ்வேறு சாதிகளாக இருந்தால் அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை ஒன்று ஆண் சாதியை சார்ந்திருக்கும், இல்லை பெண் சாதியை சார்ந்திருக்கும். இரண்டும் இணைந்து பிறக்கின்ற பிள்ளை வேறு ஒரு புது சாதியாக உருவெடுத்த வரலாறு தமிழ்நாட்டில் பெரும்பாலும் இல்லை. எனவே தமிழ்நாட்டினுடைய சாதியினுடைய வரலாற்றுக்கு எதிராக ஒரு பொருந்தாத ஒன்றாக இந்த சண்டாளர் என்கின்ற சாதிய வரையறை உள்ளது. சரி, ஒருவேளை அப்படி இருந்தாலும் அந்த சாதி ஒருவேளை பிராமண பெண்ணுக்கும் சூத்திர ஆணுக்கும் பிறந்த பிள்ளைகள் சண்டாளர் என்றால் அவர்கள் சூத்திரர் பட்டியல் தான் வர முடியும். எப்படி பட்டியல் சமூகத்தில் கொண்டு போய் வைத்தார்கள்? இந்த கேள்வி அடுத்து நமக்கு வருகிறது. ஒருவேளை பட்டியல் சமூகத்தில் தான் இருக்கிறதே என்று வைத்துக் கொண்டாலும் பட்டியல் சமூகத்தில் உள்ள சாதிகளை குறிப்பிட்டு ஒருவரை இழிவுபடுத்தினால் அதற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிய முடியும் என்பது 1989 மற்றும் திருத்தப்பட்ட 2018ஆம் ஆண்டு வன்கொடுமை தடுப்பு சட்ட விதிகள் அடிப்படையில் எல்லோருக்கும் பொருந்தும். அப்படி என்றால் ஏன் நீதித்துறை நடுவரால் சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்படவில்லை? அப்படி என்றால் சண்டாளன் என்ற வார்த்தையை சொல்லி திட்டுவது சாதி அடிப்படையில் திட்டுவது ஆகாது என்பதுதான் இதுநாள் உள்ள நிலையா, இதுநாள் வரை உள்ள நிலையா? அப்படி ஒன்று இருந்ததனால்தான் தமிழ்நாடு அரசாங்கம் அதனுடைய பட்டியல் பழங்குடிகள் ஆணையத்தின் சார்பாக சண்டாளர் என்பது தமிழ்நாடு பட்டியல் வகுப்பில் 48வது இடத்தில் இருக்கிறது, இந்த சொல்லாடலை பயன்படுத்த தடை விதிக்கப்படுகிறது என்று ஒரு ஆணையை பிறப்பிக்கிறார்கள் இப்பொழுது. இப்போ நாம் என்ன கேட்குறோன்னா, 48வதுன்னு ஆணையில சொல்றாங்க. ஆனால் தமிழ்நாடு பட்டியல் சாதிகளுடைய பிரிவில் 48வது இடத்துல இருப்பது பகடை என்கின்ற சாதி. இப்போ சண்டாளா என்கின்ற சாதி 15வது இடத்துல இருக்குது. இப்போ இந்த அரசாணை ஒருவேளை நாம் பார்த்த ஆவணங்களில் இப்படி இருந்திருந்தா, இந்த ஆவணங்களும் அரசு வெளியிட்டதாக தான் இருக்கும். ஒருவேளை அரசு புதிதாக தற்போது வெளியிட்ட ஆணையில் 48வது இடத்தில் இருந்திருந்தா, கடந்த வெளியீட்டில் 15வது இடத்திலும் இப்போது 48வது இடத்திலும் இருக்கக்கூடிய சண்டாளா என்கின்ற சாதி என்று குறிப்பிட்டிருக்கலாம். அப்படியெல்லாம் குறிப்பிடாம 48வது சாதி எண்ணிக்கையிலே இல்லாத ஒரு சாதியை சண்டாளர்னு இவர்களே சொல்லி அதை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதன் மூலமாக நமக்கு சில கேள்விகள் இயல்பாக உருவாகிறது. உண்மையிலேயே சண்டாளர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்களா? இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு சாதி சான்றிதழ் கொடுத்தது யார்? அந்த சாதி எங்க இருக்கு? அந்த சாதி மக்கள் எவ்வளவு எண்ணிக்கையில இருக்கிறாங்க? எந்த பகுதியில வாழறாங்க? இந்த கேள்வி நமக்கு இயல்பாக வருகிறது. சரி, இப்போ ஒரு சண்டாளருக்கும் இன்னொருத்தருக்கும் இன்னொரு சாதியை சேர்ந்தவருக்கும் திருமண உறவுகள் நடக்கும். நடந்தா அவர்களும் சண்டாள சாதியில் வைக்கப்படுகிறார்களா அல்லது எந்த சாதியில் வைக்கப்படுகிறார்கள்? இந்த புள்ளி விவரம் அரசுகிட்ட இருக்கா? இந்த புள்ளி விவரங்கள் எதுவுமே அரசிடம் இருப்பதாக தெரியவில்லை. எடுத்தோம் கவிழ்த்தோம் என்கின்ற பெயரில் கருணாநிதியை தாக்குவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு சொல்லாடலை தேவையில்லாமல் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த சொல்லாடலை பயன்படுத்தக்கூடாது என்று சொல்வதன் வழி பிராமண பெண்ணுக்கும் சூத்திர ஆணுக்கும் பிறந்த பிள்ளைகள் பட்டியல் சாதிக்குள் அடைக்கப்படுவார்கள் என்கின்ற புது விதியை தமிழ்நாடு அரசு தந்திருக்கிறது. இதை நாம முதல்ல கடுமையா எதிர்க்கணும். ஏனென்றால் மனு தர்மத்தின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் 4 வர்ணங்களே கிடையாது, 4 வர்ணங்களே இல்லை. இங்க பிராமண சூத்திரம் தான், பஞ்சமர் கூட தமிழ்நாட்டில் கிடையாது. சூத்திரர்களுக்கு மனு தர்மம் சொல்லக்கூடிய வரையறை: உழவு தொழில் செய்பவன், நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்துபவன், அடிமை வேலை செய்பவன், உயர் வர்ணங்களுடைய தாசியின் பிள்ளைகள், விபச்சாரியின் பிள்ளைகள், தேவடியால் பிள்ளைகள், பறை இசைப்பவன், கொட்டு அடிப்பவன், மேளம் வாசிப்பவன், இப்படி பல விஷயங்களை மனு தர்மம் சொல்லுகிறது. அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டிலே பிராமணரை தவிர்த்து அத்தனை பேரும் சூத்திரர்கள் தான். அப்போ இங்க வர்ணம் வெற்றியடையவில்லை. வெற்றியடையாத ஒரு தேசத்தில் இந்த வர்ணங்கள்லாம் சேர்ந்து இந்தந்த சாதிகள்லாம் உருவாயிடுச்சு, அதனால பிறந்தவன் சண்டாளன் என்று சொல்வதே தவறு. அப்ப சண்டாளர் என்பது தமிழ்நாட்டில் யாரை குறிக்க பயன்படுது? சண்டாள பார்ப்பனர் என்ற வார்த்தை கூட தமிழ்நாட்டில் இருக்கிறது. சண்டாள சிறுக்கி, சண்டாள பாவி என்கின்ற வார்த்தைகள் தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்பு வந்த படம் பருத்தி வீரன். அந்த படத்துல கார்த்தி முத்தழகு என்கின்ற கதாநாயகியை பார்த்து, பிரியாமணியை பார்த்து, சண்டாளி உன் பாசத்தால நானும் சுண்டெலிய ஆணையம் புள்ளை என்று பேசுவார். சண்டாளன் என்கின்ற ஆணை குறிக்கின்ற அதே சாதி பெயர் தான் சண்டாளி பெண்ணை குறிக்கும். இந்த படத்திலே நடித்த அந்த கதாநாயகிக்கு இந்திய அரசினுடைய சிறந்த விருது கிடைத்தது. நிறைய மாநில விருதுகளும் பிலிம்பேர் விருதுகளும் கிடைத்தன. அப்ப நாம சண்டாளன் என்கின்ற வார்த்தையை கருணாநிதியை சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இன்றைக்கு ஒரு ஆணையை போடுகின்ற கட்சியும் அரசும் முற்போக்கு சமூக நீதி போராளிகளும் சண்டாளி என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்தியாவிலேயே ஒரு விருது பெற்ற அந்த நடிகை ஒரு வார்த்தை கூட கேள்வி கேட்கவில்லை. அந்த வார்த்தையை பயன்படுத்துவது சாதி அடிப்படையில் பயன்படுத்துவது என்று ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. எனவே இது அடிப்படையில் கருணாநிதி என்கின்ற ஒரு தலைவரை இப்படி சொல்லிவிட்டார்கள் என்கின்ற ஒரு வன்மத்தோடு வஞ்சனத்தோடு அதை சொன்ன பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கு எதிராக பட்டியல் சமூகத்தை திசை திருப்பக்கூடிய ஒரு சாதி யுக்தியை இந்த அரசு பயன்படுத்தி இருக்கிறது. அதற்கு தமிழ்நாட்டினுடைய பட்டியல் பழங்குடிகள் ஆணையம் துணை நின்றிருக்கிறது. இதற்கு முற்போக்கு உடன்பிறப்புகள் துணை போகிறார்கள். இன்னும் சொல்ல போனா இந்த சண்டாளன் என்கின்ற வார்த்தையை அரசியல் களத்தில் அதிகமாக பயன்படுத்தியது கருணாநிதி. அவர் எழுதிய மனோகர படத்திலிருந்து நிறைய படங்கள் இல்லை. அந்த வார்த்தையை சண்டாளா, அடப்பாவி சண்டாளா என்கின்ற வார்த்தையை மூச்சுக்கு 30 முறை பயன்படுத்தியிருப்பார். இந்த வார்த்தையை தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் அதிகமாக பயன்படுத்தியது கருணாநிதி. இன்றைக்கு அவரையே அந்த வார்த்தை தாக்கும்போது இவர்கள் பதறுகிறார்கள். இப்ப நாம என்ன சொல்றோம்னா, முதல்ல சண்டாளர் என்கின்ற அந்த சமூக மக்கள் எங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய சமூக அரசியல் பொருளாதார பின்புலம் என்ன, அவர்களுக்கு எந்த அடிப்படையில் சண்டாளன் சான்று தரீங்க? ஒருவேளை அப்படி இருந்தாங்கன்னா முதலில் அந்த சண்டாளர் என்கின்ற சாதி பெயரை மாற்றுங்கள். அடுத்து அவர்கள் பட்டியல் சமூகத்திற்குள் வரமாட்டார்கள் வரையறைப்படி. அவர்கள் ஒன்று பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் கொண்டு வாங்க, இல்லை என்றால் அந்த சாதியையே மாற்றுங்கள், அந்த சாதி பெயரையே மாற்றுங்கள். இதை செய்வதுதான் உத்தமமானதாக இருக்கும். இதை விட்டு விட்டு ஒரு வன்கொடுமை தடுப்பு வழக்கு என்கின்ற ஒன்றை காட்டி நீங்கள் இங்கு இருக்கக்கூடியவர்களை அரசியல் ரீதியாக அச்சுறுத்துவதாக அந்த வார்த்தையை பயன்படுத்தினால் நாளை எவரேனும் ஒருவர் நீதிமன்றத்திற்கு சென்று சண்டாளன் என்கின்ற வார்த்தை குறித்த பல்வேறு விளக்கங்களை கொடுத்து அதற்கான நீதியை கேட்டால் இந்த ஆணை உடைத்தெறியப்படும்.
இந்த வகையில் இந்த ஆணை என்பது, தமிழ்நாட்டில் இப்போது வெளியிடப்பட்டுள்ள ஆணை என்பது வழக்கமான திராவிட கட்சிகள் செய்யக்கூடிய பிற்படுத்தப்பட்டோர்களுக்கு பட்டியல் சமூகத்தையும் பட்டியல் சமூகத்தவருக்கு பிற்படுத்தப்பட்டோரையும் எதிரிகளாக காட்டுகின்ற யுக்தி. அதுவும் திமுக குடும்பத்திற்கு ஒன்று என்றால் இதைத்தான் அவர்கள் செய்வார்கள் என்கின்ற அடிப்படையில் அவர்கள் செய்கிறார்கள். இதற்கு இரண்டு தளங்களில் உள்ள இளைஞர்களும் மக்களும் பலியாகிவிடக் கூடாது என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.